ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஃபுல் ரிவிஷன் தான் இது, சரியா? ஸோ இந்த ரிவிஷனுக்கு நீங்கள் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் பாடத்தை நல்லா தரவாக படிச்சிருந்தீங்கன்னா அதுலேருந்து நம்ம ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிட்ட இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரைட்டா? ரைட். மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த சட்டத்தின்படி மொழிவாரியாக என்ன பண்ணுறாங்க? மாநிலங்களை பிரிக்கிறாங்க. இந்த பிரிவினைக்கு அப்புறம் ஓகேங்களா, எத்தனை மாவட்டம் இருந்தது? பதிமூணு மாவட்டம் இருந்தது. தமிழ்நாட்டில் இப்போ எத்தனை மாவட்டம் இருக்குது? முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது, சரிங்களா? ரைட்டு. இப்போ மதராஸ் மாகாணமானது தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணுறாங்க. எப்போ பெயர் மாற்றம் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஜனவரி பதினாலு. யாருடைய பெருமுயற்சியால்? சிஎன் அண்ணாதுரையோட பெருமுயற்சியால், ஓகேங்களா, மதராஸ் மாகாணமானது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பண்ணுறாங்க, சரிங்களா? ரைட். அடுத்தது தமிழ்நாட்டோட எல்லைகள். தமிழ்நாடு இந்தியாவின் தென்பகுதியில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு இந்தியாவோட தென்பகுதியில் அமைந்துள்ளது. கிழக்கே வந்து பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடா, மேற்கே வந்து பார்த்திங்கன்னா கேரளா, வடக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, வடமேற்கே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, தெற்கே வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல். இதுதான் தமிழ்நாட்டினுடைய எல்லைகள். தமிழ்நாட்டினுடைய எல்லைகள், சரிங்களா? ரைட். தமிழ்நாட்டின் பரப்பளவு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். பரப்பளவில் பார்த்திங்கன்னா பதினோரு சதவீதம். தமிழ்நாட்டின் பரப்பளவானது சாரி பரப்பளவில் பதினோராவது இடம், ஓகேவா? தமிழ்நாட்டோட பரப்பளவு இந்திய பரப்பளவில் எத்தனை சதவீதம் கேட்டால் நாலு சதவீதம். எத்தனை சதவீதம்? நாலு சதவீதம், சரிங்களா? தமிழ்நாட்டின் கடற்கரை நீளம் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். குஜராத்துக்கு அடுத்தபடியாக இரண்டாவது நீளமான கடற்கரை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கொண்டுள்ளது, சரிங்களா? ரைட். தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்புகளை ஐந்து வகையாக பிரிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வருவோம். மேற்கு தொடர்ச்சி மலையில் முதல் நீலகிரி மலைக்கு வருவோம். நீலகிரி ம மலை தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது, ரைட்டுங்களா? ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பூக்கும் தாவரங்களை கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்துக்கும் மேலே ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேலே இருபத்தி நாலு சிகரங்களை கொண்டுள்ளது. நீலகிரி மலையின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தொட்டபெட்டாவோட ஹைட் பார்த்திங்கன்னா இருபத்தாறு முப்பத்தேழு மீட்டர். நீலகிரியில் உள்ள நீர்வீழ்ச்சி பார்த்திங்கன்னா பைக்காரா. நம்ம ஏற்கனவே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள மாநில விலங்கான வரையாடு எங்கே இருக்குது? நீலகிரி, ஓகேவா? ரெண்டாவது ஆனைமலை. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் எல்லையில் உள்ள பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கே அமைந்துள்ளது ஆனைமலை. ஆனைமலையில் பார்த்தீங்கன்னா வால்பாறை மலைவாழிடம், காடம்பாறை நீர்மின் நிலையம், ஆழியாறு பாதுகாக்கப்பட்ட காடுகள் இதெல்லாம் இருக்குது, சரிங்களா? அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பழனிமலை. இந்த மலையின் மேற்கு பகுதியை தவிர மற்றவை அனைத்தும் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல்ல இருக்குது. பழனிமலையின் உயரமான சிகரம் வந்தாராவ், இருபத்தஞ்சி முப்பத்தி மூணு மீட்டர். ரெண்டாவது உயரமான சிகரம் பார்த்திங்கன்னா வேம்படி சோலை, ஓகேவா? அடுத்ததில் ரொம்ப முக்கியமான மலை வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி குன்றுகள், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி இங்கே இருக்குது.
குரங்கணி மலை, கழுகு மலை, இந்த மலைகள்லாம் இங்கே காணப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூர் மலையணில் சரணாலயம் பார்த்திங்கன்னா விருதுநகரில் இருக்குது. இந்த மலையணில் சரணாலயம் வந்து வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி குன்றுகளில் காணப்படுது. புரியுதுங்களா? அடுத்து பொதிகை மலை. பொதிகை மலை பார்த்திங்கன்னா சிவஜோதி பருவத்துன்னு சொல்கிறோம், தெற்கின் கைலாசம்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ சிவஜோதி பர்வத் தெற்கின் கைலாசம்னு சொல்கிறோம். இந்த பொதிகை மலையோட பெரும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலும், இதோட தென் பகுதி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலும் இருக்குது. சரிங்களா? ரைட். வேறு சில மேற்கு தொடர்ச்சி மலைகள் பார்த்திங்கன்னா கோட்டை மலை. கோட்டை மலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, பெருமாள் மலை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு மீட்டர், பகாசுரா மலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மீட்டர். இதெல்லாம் வேறு சில மேற்கு தொடர்ச்சி மலைகள். அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள். கிழக்கு தொடர்ச்சி மலைகள் என்பது தொடர்ச்சியற்ற மலைகள். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு மலை ஜவ்வாது மலை. ஜவ்வாது மலையின் உயரமான சிகரம் மேல்பட்டு, நீல நிற மற்றும் சாம்பல் நிற கிரானைட் பாறைகளால் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காவலூர் வானவில் தொலைநோக்கி மையம் இங்கு நிறுவப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ரைட். அடுத்து கரளர் என்ற பழங்குடியினர் பெயரில் அழைக்கப்படும் மலை கல்வராயன் மலை. உள்ளூர் தெய்வத்தின் பெயரில் அழைக்கப்படும் மலை சேர்வராயன் மலை. கொல்லிமலையில் உள்ள கோவில் அர்பலீஸ்வரர் கோவில். சேர்வராயன் மலையில் உள்ள உயர்ந்த சிகரம் பார்த்தீங்கன்னா சோலைக்கரடு. சோலைக்கரடு. சரிங்களா? ஆகாயகங்கா நீர்வீழ்ச்சி காணப்படுவது நாமக்கல், ஆகாயகங்கை. ஒகேனக்கல் பார்த்தீங்கன்னா தருமபுரி. பச்சை மலை எதுக்கு புகழ் பெற்றதுன்னா பலாப்பழம். இந்த பலாப்பழம் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட மாநில பழம். இந்தியாவோட பழம் பார்த்திங்கன்னா மாம்பழம். சரிங்களா? தமிழ்நாட்டுக்கு மாநில பழம் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம். அடுத்து பீடபூமிகள். பீடபூமிகள் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையே அமைந்துள்ளது பீடபூமிகள். பீடபூமிகள் முக்கோண வடிவம் கொண்டது. அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. புரியுதுங்களா? பாரமஹால் பீடபூமி தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு இடையே அமைந்துள்ளது பாரமஹால் பீடபூமி. சரிங்களா? கோயம்புத்தூர் பீடபூமி நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே அமைந்துள்ளது கோயம்புத்தூர் பீடபூமி. கோயம்புத்தூர் பீடபூமி வந்து பார்த்திங்கன்னா மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கும் ஆறுக்கு பேர் என்ன ஆறுனா மோயர் ஆறு. என்ன ஆறுன்னு கேட்டிங்கன்னா மோயர் ஆறு. சரிங்களா? சிக்கூர் பீடபூமி எங்கே காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, சாரி சாரி நீலகிரி. சிக்கூர் பீடபூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. அண்டு மதுரை பீடபூமியில் பள்ளத்தாக்கு ஏற்படுத்தும் ஆறு பார்த்தீங்கன்னா வைகை ஆறு. ஓகேவா? அடுத்து ஃபாரஸ்ட்டு. தேசிய வனக்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. தேசிய வனக்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் படி காடுகளை ஐந்து வகையாக பிரிக்கலாம். சரிங்களா? மூணில் ஒரு பங்கு காடுகள் இருக்கணும்னு சொல்லுது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள். இந்த வெப்பமண்டல பசுமை மாறா காடுகளில் என்னென்ன மரங்கள் இருக்குன்னா Indian crepe myrtle, Java, jamun, plum, இலவங்கம் இதெல்லாம் இருக்கும். அரை வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் இதில் என்னென்ன இருக்கும்னா குரங்கு தேக்கு, இந்தியன் மகோகனி, உள்ளி காசியா, மா, பலா.
வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படக்கூடிய ஒரு காடுகள். சரிங்களா? வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் பொருளாதார ரீதியாக பயன்படக்கூடிய ஒரு காடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். சிரஸ், தாகத்தேக்கு, வாகை, வெக்காளி, இலவம், கடம்பம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல இலையுதிர் காடுகளுக்குள்ளார வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாங்குரோவ் காடுகள். இதை நம்ம சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவோம். இந்த சதுப்பு நில காடுகள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா இந்தியன் ஃப்ரீவெட், ஆசிய மாங்குரோவ், வெள்ளை மாங்குரோவ், காட்டு மல்லி இதெல்லாம் வரும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, காடுகள், பீடபூமிகள், தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா கேள்விகளையுமே நீங்கள் என்ன பண்ணணும், தரவாக ரிவிஷன் பண்ணணும். இதோட பார்ட் டூ வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட் ஒன்க்கு அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.